ச்சே, இந்த உலகத்தில் அட்டூழியம் பண்ணுறவங்களெல்லாம் ஏன் அல்லாஹ் தண்டிக்கவே மாட்டேங்கிறான்? அப்படி மட்டும் நினைக்காத. தவறு செய்கிற ஒவ்வொருத்தரையும் அல்லாஹ் கண்டிப்பாக தண்டிப்பான். ஆனால் எங்கே அட்டூழியம் செய்கிறவங்க மேலும் மேலும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அல்லாஹ் அவங்களையெல்லாம் உடனே உடனே தண்டிச்சாதானே அவங்களாம் திருந்துவாங்க. அதை பார்த்து மற்றவங்களும் செய்யாமல் இருப்பாங்க. ஏய், நீ சொல்கிற மாதிரி அவங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் உடனே உடனே தண்டனை கொடுத்தா இந்த உலகத்தில் ஒரு உயிரினங்கள் கூட வாழ முடியாது. இதை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்கிறான், மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் உயிர் பிராணிகளில் ஒன்றையுமே பூமியில் விட்டு வைக்க மாட்டான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காது பிற்படுத்துகிறான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் ஒரு கணமும் தண்டனை பெறுவதில் அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரத்தை நிர்ணயிச்சிருக்கான். அந்த நேரம் வந்துட்டா அவங்க தப்பவே முடியாது. இன்னும் அநியாயக்காரர்கள் நினைக்கக்கூடாது, நம்ம செய்கிற தவறுகளுக்கு இறைவன் நம்மளை தண்டிக்க மாட்டேங்கிறான், அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலான்ட்டு. இதை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், இன்னும் அவர்களை உடனுக்குடன் தண்டிக்காமல் நாம் தாமதிப்பது அந்த நிராகரிப்பவர்களுக்கு நல்லது என்று அவர்கள் கருத வேண்டாம். தண்டனையை நாம் அவர்களுக்கு தாமதப்படுத்துவதெல்லாம் அவர்களின் பாவத்தை அதிகமாக்குவதற்கேதான். அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. தப்பு செய்கிறவங்க ஒவ்வொருத்தரும் திருந்துறதுக்காக அல்லாஹ் பல வாய்ப்புகளை கொடுக்குறான். அல்லாஹ் ஏன் இந்த மாதிரி பாவங்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் தண்டனைகளை உடனுக்குடன் கொடுக்காம அவங்களுக்காக அதை தாமதப்படுத்துகிறான் அப்படின்னா, அந்த தாமதப்படுத்தக்கூடிய நேரத்திலேயாவது அவங்களுடைய பாவங்களை உணர்ந்து அவங்க அதுலேருந்து திருந்தி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் அவங்களுடைய தண்டனையை தாமதப்படுத்துகிறான். அந்த நிலையிலையும் அவங்க செய்த தவறை உணராம திரும்ப திரும்ப அந்த தவறை செய்கிறாங்க அப்படின்னா அதற்கான தண்டனை மிகவும் கடுமையானதாக இருக்கும். அல்லாஹுவினுடைய கடுமையான புடியிலிருந்து அவங்களால ஒருபோதும் தப்பவே முடியாது.